வணக்கம். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval தனது சாம்ராஜ்யத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறார். நம் நாட்டின் ஊடகங்கள் அதிக கவனம் செலுத்தாமல் விட்ட, அதிகம் பேசப்படாமல் போன பெரிய மாற்றங்களாகும் அவை. இந்தியாவின் எதிர்காலத்திற்கும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் ஒரு வலுவான அடிப்படையை ஏற்படுத்தும் மாற்றங்கள். ஒருவேளை அஜித் தோவலின் தனது தனிப்பட்ட வாழ்க்கையைப் போலவே மிகவும் அமைதியாக ஆனால் மிக முக்கியமான மற்றும் வலுவான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் அவர். அப்படி என்னதான் செய்து கொண்டுள்ளார் ajit doval? அதன் நோக்கம்தான் என்ன? அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க உள்ளோம். தேசிய பாதுகாப்பு தொடர்பாக பிரதமருக்கு கீழ் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இருப்பதை நாம் அறிவோம். அவரது தலைமையில் சில குழுக்கள், சில ஒருங்கிணைப்பு குழுக்கள், சில துறைகள், சில மூலோபாய குழுக்கள் எல்லாம் ஏற்கனவே உள்ளன. ஆனால் அவற்றையெல்லாம் விரிவுபடுத்தி அங்கெல்லாம் புதிய நபர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகளை வழங்கி பாதுகாப்பு கட்டமைப்பை மாற்றி அமைக்கிறார் ajit doval. இவற்றையெல்லாம் மிக விரிவாக சொல்ல முடியாது. சில விஷயங்கள் எதனால் செய்யப்பட்டன என்றும் சொல்ல முடியாது. காரணம், அவை தேசிய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகளாகும். ஆனால் இவையெல்லாம் அனைவராலும் கண்டிப்பாக யூகிக்க முடிந்த விஷயங்கள் தான். எனவே அந்த பகுதிக்குள் செல்லாமல் என்ன செய்யப்பட்டுள்ளது அல்லது செய்யப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். அவற்றுள் ஒன்று, தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு கீழுள்ள முக்கிய அதிகாரிகளின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளார் ajit doval. அதன்படி துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களின் எண்ணிக்கை 3ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ஒருவர் இருந்து வந்த நிலையில் இப்போது 3 பேர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முன்பு துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ரஜிந்தர் கண்ணா இருந்து வந்தார். ரஜிந்தர் கண்ணா முன்பு ரா அமைப்பின் தலைவராகவும் சேவையாற்றியுள்ளார். அவ்வாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ள ரஜிந்தர் கண்ணா இப்போது கூடுதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ajit doval இருக்கிறார். அவரோடு கூடுதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இப்போது ரஜிந்தர் கண்ணா நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு கீழ் 3 துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மூவரும் 3 வெவ்வேறு பின்னணியைச் சேர்ந்தவர்களாக உள்ளார்கள். எனவே குறிப்பிட்ட தெளிவான நோக்கத்துடன் தான் அவர்கள் மூவரையும் தேர்ந்தெடுத்துள்ளார்கள் பிரதமர் மோடியும் அஜித் தோவலும். அவர்களில் ஒருவர் பங்கஜ் குமார் சிங் என்ற IPS அதிகாரி ஆவார். ராஜஸ்தான் கேடரில் இருந்து வந்த அவர் எல்லை பாதுகாப்பு படையில் டைரக்டர் ஜெனரலாக இருந்துள்ளார். எனவே அவருக்கு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் காஷ்மீர் விஷயங்களில் எல்லாம் கவனம் செலுத்தும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவை வெளிப்படையாக அறிவிக்கப்பட்ட தகவல்களாகும். இதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் நிச்சயம் இருக்கும். அவை எதுவும் பொதுத்தளங்களில் இல்லை. காரணம், தேசிய பாதுகாப்பு தொடர்பானது என்பதால் எல்லா விஷயங்களையும் விரிவாக வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதில் மற்றொரு துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பவன் கபூர் என்ற IPS அதிகாரி ஆவார். வெளியுறவுத்துறையில் பணியாற்றிய அவரை கொண்டு வந்திருப்பதும் சில தெளிவான நோக்கங்களுடன் தான்.
எனவே மூலோபாய ரீதியிலான அனைத்து விஷயங்களையும் அவர் கையாள்வார். அது மட்டுமின்றி இந்தியாவின் கடலோர பகுதிகள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பை கவனிக்கும் பொறுப்பையும் அவர் வகிப்பார். அது இங்கு முக்கியமான ஒரு பொறுப்பாகும். காரணம், இந்தியாவின் கடல் எல்லைகளில் சீனா பெரும் பிரச்சனைகளை உருவாக்கி பெரும் மேலாதிக்கத்தை நிறுவ முயற்சிக்கும் காலம் இது என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் வெளியுறவுத்துறையில் அனுபவம் வாய்ந்த பவன்குமார் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்து திரு ரவிச்சந்திரன் அவர்கள் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். 1990 தமிழ்நாடு கேடரைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் புலனாய்வு பிரிவின் சிறப்பு இயக்குநராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர். திரு ரவிச்சந்திரன் பாரதத்தின் உள்நாட்டு பாதுகாப்பிற்காக மகத்தான பல சேவைகளை செய்துள்ளவர். புலனாய்வு பிரிவு என்பதால் கூடுதலான தகவல்களை பகிர முடியாது. அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணிகளில் மிக முக்கியமாக சைபர் செக்யூரிட்டி உள்ளது. இணைய பாதுகாப்பு மற்றும் தகவல் தொடர்புத்துறை விவகாரங்கள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஒரு துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு எதனால் தொலைத்தொடர்புத்துறை மற்றும் இணைய பாதுகாப்பு தொடர்பான பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்ற சந்தேகம் எழக்கூடும். இவை அனைத்திற்குமான பதில்கள் இந்த காணொலியில் கிடைத்துவிடும். முதன் முதலில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என்ற பதவி 1998 தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. திரு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசுதான் தேசிய பாதுகாப்பிற்காக அத்தகைய ஒரு பதவியை உருவாக்கியது. அதைத் தொடர்ந்து பிரிஜேஷ் மிஸ்ரா நாட்டின் முதலாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பொறுப்பேற்றிருந்தார். இத்தகைய அமைப்பு நடைமுறைக்கு வந்து 1998ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அதற்கு முன்பு ரா, ஐபி போன்ற அமைப்புகளின் தலைவர்கள், நமது பாதுகாப்புத்துறையின் முப்படைகளின் தலைவர்கள் ஆகியோரெல்லாம் நேரடியாக பிரதமர் அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு ஆலோசனை வழங்கும் ஒரு முறை இருந்து வந்தது. அதை முற்றிலுமாக மாற்றி இப்போதைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் முறையை அறிமுகப்படுத்தியது வாஜ்பாய் அரசுதான். அதன் பிறகு தேசிய பாதுகாப்பில் பாஜக அரசு எப்போதும் எடுத்து வரும் சில முக்கியமான நடவடிக்கைகள், சில நோக்கங்களின் ஒரு தொடர்ச்சிதான் இப்போதைய மாற்றம் அல்லது விரிவாக்கம் என்று சொல்லலாம். இந்த 3 துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் தவிர வேறு சில குழுக்களும் அஜித் தோவலின் அல்லது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரின் சாம்ராஜ்யத்தில் உள்ளன. அவற்றுள் ஒன்று NSCS ஆகும், அதாவது நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் செக்ரட்டரியேட் ஆகும். இந்திய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்தின் செயல்பாடுகள் மற்றும் பொறுப்புகள், செயல் பகுதிகளும் எல்லாம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. இப்போது தேசிய பாதுகாப்பு செயலகத்தின் அதிகாரம் அதிகரித்துள்ளது. அதை பல துறைகளோடும் நேரடியாக தொடர்பு கொள்ள முடிந்த ஒரு துறையாக மாற்றி ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் விளைவாக இந்த தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம் ஒவ்வொரு துறைக்கும் குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை வழங்கவும் அவர்களின் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் அறிவுறுத்தல் வழங்கவும் அனுமதி வழங்கவும் கூடிய அதிகாரம் கொண்டுள்ளது. இது தவிர சேர்மன் ஸ்ட்ராட்டஜிக் பாலிசி என்ற ஒரு குழுவும் உள்ளது. அந்த குழுவில் கேபினட் செக்ரட்டரி, தலைமை தளபதி, முப்படைகளின் தளபதிகள், பாதுகாப்புத்துறை செயலாளர், உளவுத்துறை செயலாளர், வெளியுறவுத்துறை செயலாளர் ஆகியோர் இடம்பெறுவார்கள். அவ்வாறு நாட்டின் உயர் பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அதிகாரிகளை கொண்ட மற்றொரு குழுவும் உருவாக்கப்பட்டுள்ளது.
மொத்தத்தில் இதுவரை இல்லாத விதத்தில் ஒரு மிக விரிவான அமைப்பை உருவாக்கியுள்ளார் ajit doval. இது தொடர்பான அறிவிப்புகள் இப்போதுதான் வெளியாகியுள்ளன என்றாலும் இன்றோ நேற்றோ தொடங்கிய நடவடிக்கை அல்ல இது. இந்தியா போன்ற பெரிய நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான ஒரு அமைப்பை உருவாக்குவது சிறிய பணியொன்றும் அல்ல. 2017ஆம் ஆண்டு முதல் இதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருந்தன. கடந்த 10 ஆண்டுகளாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்து வருகிறார் ajit doval. பிரதமர் நரேந்திர மோடி அனைத்து விஷயங்களிலும் மிகவும் நம்பக்கூடிய ஒரு அதிகாரி ஆவார் ajit doval. அதனால் அஜித் தோவலுக்கு பரந்த அதிகாரம் உள்ளது. அதையும் தாண்டி அவருக்கு பெரும் பொறுப்பும் உள்ளது. அதை திறம்பட செயல்படுத்த அஜித் தோவலும் அல்லும் பகலும் உழைக்கிறார். அதன் ஒரு பகுதிதான் இப்போதைய இந்த மாற்றங்கள் எல்லாம் என்று புரிந்து கொள்ளலாம். இனி இது தொடர்பாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளின் தாக்கம் என்னவாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். இதற்கு முன்பு ஒரு சில அமைச்சகங்களில் மட்டும்தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நேரடியாக தலையிட்டு ஆலோசனைகள் வழங்கும் நிலை இருந்து வந்தது. நமது பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, புலனாய்வு அமைப்புகள், நிதித்துறை போன்ற துறைகளாகும் அவை. ஆனால் இப்போது விரிவுபடுத்தப்பட்டுள்ள புதிய முறையில் அனைத்து துறைகளுக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் அவரது கீழுள்ள அமைப்புகளின் அதிகாரங்கள் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளன. கேட்டவுடன் நம்புவது கடினமாக இருக்கலாம். ஆனால் ரயில்வே துறை, தொலைத்தொடர்பு துறை உட்பட பெரும்பாலான துறைகள் இனி தேசிய பாதுகாப்பு ஆலோசகரின் அறிவுறுத்தல்களின்படி செயல்பட வேண்டும். குறைந்தபட்சம் அந்த துறைகளின் சில செயல்பாடுகள் அவருடைய மேற்பார்வையில் இருக்கும். தொலைத்தொடர்பு தொடர்பாக அதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை பார்க்கலாம். சீனாவின் அச்சுறுத்தல்கள் நாம் அறிந்த விஷயங்கள்தான். முந்தைய அரசாங்கத்தின் போது நமது எலக்ட்ரானிக் நிறுவனங்களுக்கும் அது சார்ந்த அமைப்புகளுக்கும் எல்லாமாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்தியாவுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகளில் இருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அல்லது அது தொடர்பான உப பொருட்களை கொள்முதல் செய்யக்கூடாது என்பதாக இருந்தது அந்த உத்தரவு. அது நிச்சயம் சீனாவை கருத்தில் கொண்டு வெளியிடப்பட்ட உத்தரவுதான் என்பதையும் நாம் அறிவோம். காரணம், சீனா அனுப்பும் அதுபோன்ற பொருட்கள் அல்லது உபகரணங்கள், சிப்புகளின் மூலம் சீனா உளவு பார்க்கிறது என்ற ஒரு பெரிய சந்தேகம் எழுகிறது. அது உண்மையும் கூடத்தான். உளவு மட்டுமல்ல, ஹேக்கிங் மூலமாக இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பு மட்டுமல்லாது மற்ற பல அமைப்புகளையும் நகரங்களையும் ஸ்தம்பிக்க செய்ய முடியும் என்ற ஒரு அச்சுறுத்தல் உள்ளது. எனவே தொலைத்தொடர்பு துறையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் அவரது அமைப்பின் பார்வை படரும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் சாதாரண மக்களின் வாழ்க்கை தொடர்பான ஒவ்வொரு துறையிலும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் அவரது குழுவின் நெருக்கமான கண்காணிப்பு இருக்கும். எனவே ஒரு தெளிவான நோக்கத்தை மனதில் கொண்டுதான் ajit doval இதுபோன்ற செயல்களை செய்து வருகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின்படிதான் அவர் அதை செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் குரலுக்கு உலகம் செவிசாய்க்க வேண்டுமானால் நாம் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும், நமது கருத்தை பேச வேண்டும். தாக்குதல்களும் விமர்சனங்களும் வரும்போது, ஒருதலைப்பட்சமாக நமக்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்யப்படும் போது அவற்றுக்கெல்லாம் தக்கதான பதிலடி கொடுக்க முடிந்த ஒரு தேசமாகும் பாரதம் என்று உலகுக்கு உணர்த்தும் வகையில் தேச பாதுகாப்பு விஷயத்தில் இதுபோன்ற மாற்றங்கள் அவசியமாகின்றன. அதை உணர்ந்து தக்கதான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது இந்த அரசாங்கம். இதன் ஒரு பகுதியாக நாம் அதை குறிப்பிடவில்லை என்றாலும் சில இடங்களில் இந்தியாவின் எதிரிகள் எதிர்கொள்ளும் ஒரு பாதுகாப்பின்மை சமீப காலத்தில் உலகை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
மர்ம நபரின் மாபெரும் வேட்டை என்று பலரும் அதை சிறப்பிக்கிறார்கள். அந்த விஷயத்திலும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் அவரது அமைப்பின் பங்களிப்பு இருக்க வாய்ப்புள்ளதாக சிலர் கருதுகிறார்கள். நாம் முன்பே கூறியது போல பல நபர்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதனால் இதுபோன்ற விஷயங்களில் சரியான நடவடிக்கைகள் சரியான நேரத்தில் எடுக்கப்படுகின்றன. அதுபோன்ற சிறிய விஷயங்களில் மட்டுமின்றி பெரிய அளவில் சர்வதேச உறவுகளிலும் மற்ற நாடுகளின் உளவு அமைப்புகளின் நடவடிக்கைகளிலும் எதிரி நாடுகளின் தாக்குதல்களிலும் எல்லாம் தக்கதான பதிலடி கொடுக்கவும் அவற்றை முன்கூட்டியே அறிந்து கொள்ளவும் இதுபோன்ற ஒரு விரிவான அமைப்பு தேவையாகும். அதனை பாஜக அரசு உணர்ந்துள்ளது, நரேந்திர மோடி உணர்ந்துள்ளார். அதனால் தான் இதுபோன்ற மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன இப்போது. ஜெய்ஹிந்த்.